அடுத்து ஐயா விஜய் அவர்களுக்கு இங்க எத்தனை பேருக்கு தெரியும் அண்ணன் விஜய் அவர்கள் ஒரு தனியார் சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் ஒரு சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறாங்க பெயர் விஜய் வித்யாசிரம் நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் வித்யாசிரம் என்கின்ற பள்ளி நடத்துறாங்க சி ஜோசப் விசய் விஜய் என்கின்ற பெயரை பாருங்க நான் கொஞ்சம் ஜூம் சி ஜோசப் விசை என்கின்ற ஒரு யாரு அவர் புதுசா மேல இருந்து வந்தாரா அவருடைய இடத்தை முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இரண்டாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு வரை திரு ஜோசப் விஜய் அவர்கள் அவருடைய இடத்தை ஒரு அறக்கட்டளைக்கு முப்பத்தி ஐந்து ஆண்டு லீஸ் கொடுக்கிறார் அந்த அறக்கட்டளை யாருடைய பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்குன்னா திரு சந்திரசேகர் அவருடைய பேர்ல எஸ் ஏ சந்திரசேகர் அவருடைய பேர்ல அந்த அறக்கட்டளை ரெஜிஸ்டர் ஆயிருக்கு இந்த டாக்குமெண்ட்ல எஸ் ஏ சந்திரசேகர் எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் நடத்தக்கூடிய பள்ளி அந்த டிரஸ்ட் நடத்தக்கூடிய பள்ளி தான் விஜய் வித்யாசம் என்ன அர்த்தத்தில் சில அரசியல் தலைவர்கள் அவங்க நடத்துற பள்ளி சிபிஎஸ்இ அவங்க நடத்துற பள்ளியில ஹிந்தி இருக்கு அவங்க சொந்த குழந்தைங்க பிரெஞ்சு படிக்கிறாங்க அன்பில் மகேஷ் பொய்யாமொழியினுடைய சொந்த குழந்தை பிரெஞ்சு மொழி படிக்கிறாங்க இந்த அரசியல்வாதிகள் எந்த லட்சணத்துல வெளியே வந்து அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும் இரண்டு மொழி படிக்க வேண்டும் என்று எந்த லட்சணத்துல சொல்றாங்க அது தமிழக கழக தலைவர் அண்ணன் விஜயாக இருக்கட்டும் அண்ணன் சீவான் அவர்களாக இருக்கட்டும் தமிழகத்தினுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் கொய்யா இருக்கட்டும் ஏன் இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு இன்னொன்னு பாருங்க இன்னைக்கு நான் சம் சைன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லாம் போக விரும்பலிங்க முதலமைச்சருடைய குடும்பத்தில் நடத்துறாங்க ஹிந்தி இருக்கு அதெல்லாம் விடுங்க இன்னைக்கு இன்னும் ஒரு படி மேலே போறோம் சென்னை பப்ளிக் ஸ்கூல் கலாநிதி வீராச்சா அவர்களுடைய எம்பி அவருடைய குடும்பம் நடத்தக்கூடிய பள்ளி இதில் என்ன போட்டிருக்காங்கன்னா இது வந்து ஸ்டேட் போர்டு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் ஆங்கில பள்ளி இங்கிலீஷ் இஸ் தாட் லாங்குவேஜ் செகண்ட் தமிழ் ஹிந்தி எது வேணாலும் எடுத்துக்கலாம் இந்த பள்ளிக்கூடம் மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடத்தில் தமிழ் தமிழ் கம்பல்சரி கிடையாது நான் மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடத்தில் வந்து இரண்டாவது மொழி கிடையாது தமிழும் படிக்கலாம் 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 ஹிந்தியும் இதெல்லாம் மெட்ரிகுலேஷன் நிலைமை என்ன அர்த்தத்தில் சில அரசியல் தலைவர்கள் அவங்க பள்ளி சிபிஎஸ்இ அவங்க நடத்துற பள்ளியில ஹிந்தி இருக்கு அவங்க சொந்த குழந்தைங்க பிரெஞ்சு படிக்கிறாங்க அன்பில் மகேஷ் பொய்யாமொழியினுடைய சொந்த குழந்தை பிரெஞ்சு மொழி படிக்கிறாங்க இந்த அரசியல்வாதிகள் எந்த லட்சணத்தில் வெளியே வந்து அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும் இரண்டு மொழி படிக்க வேண்டும் என்று எந்த லட்சணத்தில் சொல்றாங்க